அனைவருக்கும் வணக்கம் மரியாதைக்குரிய சின்னையா சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வந்து அஞ்சலி செலுத்துவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் வருடம் வருடம் வரும்பொழுது அவர் எந்த அளவிற்கு ஊடகத்திற்கும் சமூகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் விளையாட்டிற்கும் சேவை செய்தார் என்பதை நாம் ஒவ்வொரு முறையும் மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்வது வழக்கம் குறிப்பாக இன்று பேரா ஒலிம்பிக்காக இருக்கட்டும் ஒலிம்பிக்காக இருக்கட்டும் பல சாதனைகளை நமது விளையாட்டு வீரர்கள் செய்து வருகிறார்கள் பல பதக்கங்களை பெற்று வருகிறார்கள் ஆக ஆரம்ப காலத்தில் இது மிக முக்கியமான முயற்சியாக ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவராக இருந்து அதற்கு அடித்தளம் விட்டவர் மரியாதைக்குரிய ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் அது மட்டுமல்ல காலை பத்திரிகை தினத்தந்தியை மிக எளிதாக மக்களுக்கு எடுத்து சென்றது மட்டுமல்லாமல் அடுத்த நாள் வரைக்கும் பத்திரிகை வரவில்லை என்றால் மாலை பத்திரிகையும் கொண்டு வர வேண்டும் என்று மாலை பத்திரிகையும் ஒரு புரட்சியை செய்தவர் ஐயா சிவந்தி ஆதித்யரார் அவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன் என்னை பொறுத்தமட்டில் தனிப்பட்ட முறையில் எனது வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டவர் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தபோது கூட எனக்கு வாழ்த்து தெரிவித்தார் எனது ஒவ்வொரு உயர்விலும் எனக்கு வாழ்த்து தெரிவித்து அவர் எனக்கு நம்பிக்கை ஊட்டினார் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்

ஏமாற்றமாக இருக்காது அப்படின்னா யாருக்கு ஏமாற்றமாக இருக்காது யாருக்கு ஏற்றமாக இருக்கும் அவ்வளவுதான் ஆனால் துரைமுருகனுக்கு ஏமாற்றமாகவும் தம்பி உதயநிதிக்கு ஏற்றமாகவும் இருக்குமா இல்லைன்னா யாரெல்லாம் ஏமாறப் போகிறோம் யாரெல்லாம் ஏற்றம் போகிறார்கள் என்பது தான் நிச்சயமாக எல்லோருக்கும் ஏற்றமாக இருக்க போகிறதில்ல பல பேருக்கு ஏமாற்றத்தை தரப்போகிறது அதனால் இது முதலில் இருந்தே ஏற்கனவே ஒரு பறவை விட்டு பறவை விட்டு பறவை விட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து தம்பி உதயநிதிக்கு முடிசூடுவதற்காகத்தான் இதெல்லாம் அடித்தளம் அமைத்து கொண்டிருக்கிறார்கள் எங்களை பொறுத்த மட்டில் வாரிசு அரசியல் என்பது பல முதியவர்கள் அனுபவசாலிகள் இருக்கும் பொழுது இவர்களை போன்றவர்களெல்லாம் வந்தால் அது அரசாங்கத்திற்கும் நல்லது அல்ல ஆட்சிக்கும் நல்லதல்ல ஜனநாயகத்திற்கும் நல்லதல்ல என்பதை அழுத்தமாக நாங்கள் பதிவு செய்வோம் அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்பொழுது சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறதா என்றில்லை கவுண்டர் பண்ணுறாங்களா என்கவுண்டர் பண்ணுறாங்களான்னு நமக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது சிலவற்றை கவுண்டர் பண்ணணும்னு நம்ம அரசியல் கவுண்டர் பண்ணணும்னு நினைத்து கொண்டிருக்க நேரத்தில் என்கவுண்டர்கள் அதிகமாக இருக்குது எதுக்கு கோர்ட்டு எதுக்கு கேஸு எதுக்கு பல இடங்களில் அதாவது தவிர்க்க முடியாத காரணங்களால இருந்தால் பரவாயில்ல நான் இப்போ ஒரு செய்தி படித்தேன் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு வந்த பிறம்பு பதினேழு என்கவுண்டர்கள் நடைபெற்றிருக்கிறது என்பது இது மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக ஒன்றாக இருக்கிறது ஆக இது விசாரணை விசாரிக்கப்பட வேண்டும் குற்றவாளிகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் குற்றம் வெளிக்கொணரப்பட வேண்டும் அப்படி இல்லாமல் இது குற்றவாளிகளை யாரையோ காப்பாற்றுவதற்கு இதெல்லாம் நடைபெறுகிறதோ என்ற ஒரு அச்சமும் நமக்கு வருகிறதாக சட்டம் ஒழுங்கு சரியில்லை இன்னைக்கு கஞ்சா பழக்கம் தலைவிரி தாடி கொண்டிருக்கிறது பாலியல் குற்றங்கள் தமிழகத்தில் அதிகம் நடந்து கொண்டிருக்கிறது அவர்களின் கூட்டணி கட்சியே அவர்கள் மீது இப்போது அதிருப்தியை தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அது காங்கிரஸாக இருக்கட்டும் அது வந்து விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் கம்யூனிஸ்ட்டுகள் இன்றைக்கி போராட்டங்களுக்கு சாம்சங் போன்ற போராட்டங்களுக்கு துணை நிற்கிறார்கள் ஆக திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி இப்பொழுது வெளவலத்து போய் இருக்கிறது என்பதுதான் உண்மையானது அதனால் அவங்க ஆட்சியில் சரியான கவனம் செலுத்தவில்லையோ என்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது கோரிக்கை இல்லை அந்த கோரிக்கை நியாயமானது கோரிக்கைக்கு அது யாராக அவர் எப்பொழுதும் அடித்தளத்தில் விளையாட்டை பற்றி மக்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு இல்லாத போது கூட தொடர்ந்து ஒலிம்பிக் சங்க தலைவராக இருந்து அதற்கு பல ஊக்கத்தை கொடுத்திருக்கிறார் அவர்கள் கோரிக்கை நியாயமானது விரிசல்லாம் எடுத்துக்கணும் ஏன் இப்ப ஆரோக்கியம் திடீர்னு எங்க வந்தது மூன்று வருஷமா அப்பனா ஆரோக்கியமாக இருந்து இப்போ ஆரோக்கியம் இல்லாமல் மாறிடுச்சு அதான் நம்மளோட கேள்வி ஆக உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தது என்றால் ஏறக்குறைய மூன்றரை ஆண்டு காலமாக சும்மா இருந்து விட்டு இப்பொழுது கருத்து சொல்வதிலும் இன்னைக்கு சுதந்திரத்தை கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவதிலும் இன்னைக்கு நாங்க இல்லைன்னா அவங்க ஆட்சிக்கு வர முடியாது என்று இப்பொழுது சொல்வதிலும் இது அப்பட்டமான ஒரு அரசியல் இருக்கிறது அவ்வளவுதான் அதிகப்படியான இடங்களை பெறுவதற்காக இருக்கலாம் இது துணை முதலமைச்சராக வர வேண்டும் என்ற கோரிக்கை அவங்க வைக்கிற நான் ஏறக்குறை மூன்று மாதங்களுக்கு முன்னாலேயே ஆர்கே நகர்ல பேசும்போது நான் சொன்னேன் துணை முதலமைச்சர் சமூக நீதியை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் அவர்கள் ஏன் துணை முதலமைச்சராக திருமாவளவன் போன்றவர்களை ஏன் அவர்கள் சிந்திக்க கூடாது என்று நான் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்னாலே கேட்டு இருக்கிறேன் ஏன்னா சமூக நீதியை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள் பேசுவதெல்லாம் சமூக நீதி ஆனால் கொடுப்பது உதயநிதி அவ்வளோதான் நன்றி